அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் வல்லதீன மாஹு அஷித்தா வலல் குஃபாரி ரஹமா பைனஹும் தராஹும் ருக்கான் சுஜதன் யப்தஊன ஃபதல மினல்லாஹி வ ரிദ്வானா சீமாஹும் ஃபீ வுஜூஹிஹிம் மின் அஸரி சுஜூத் இலா ஆஹிரில் ஆயத்தி. ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். பெரியவர்களே, ஒருத்தர் இன்னொருத்தரை அரவணைக்கணும். அவருக்கு ஒரு கடமை, பொறுப்பு அவருடைய தலையிலே சுமத்தப்படுகிறது. யாரா இருக்கலாம்? நம்முடைய நடைமுறை வாழ்விலே அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கையோ குழந்தைகளை சிறு வயதிலே விட்டுவிட்டு அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்றால் அந்த குடும்பம் தன் பொறுப்பிலே இருக்க வேண்டும் என்று ஒரு சகோதரன் நினைப்பது, அவர்களை அரவணைப்பது அந்த சகோதரனின் கடமை. குடும்பத்திலே ஏற்படுகின்ற இந்த இழப்பை ஈடுகட்டுவது அதே குடும்பத்திலே உள்ள இன்னொருவருக்கு பொறுப்பாக சமுதாயம் தருகிறது. நம்ம வட்டத்தில் ஒருவர் அவர் இறந்துட்டாரு, நேரடி சொந்தம் இல்லை, அவருடைய குழந்தை அனாதையாக இருக்கிறது. அந்த அனாதையை ஆதரிக்க வேண்டிய ஒரு பொறுப்பு நம்முடைய தலையிலே சுமத்தப்படுகிறது. அந்த குழந்தைகளை அரவணைக்க வேண்டும். நான் இங்கே இந்த கோணத்தில் எடுக்காம இதை தாண்டி மனிதர்களிலே அரவணைப்புக்கு ஏங்கக்கூடியவர்கள், மனிதர்களில் பலருடைய மனோநிலையும் இவர்களை அரவணைப்பதற்கு தயங்கக்கூடிய அளவிற்குள்ள நிலையிலே யார் வாழ்கிறார்களோ அவர்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரவணைத்தார்கள் என்பதுதான் என்னுடைய பேச்சினுடைய போக்கு. ஏன்னா சகோதர சகோதரிகளுடைய பிள்ளைகளை அரவணைப்பது, சுற்றத்திலே உள்ள அனாதைகளை அரவணைப்பது என்பது அது வேறு டாபிக். நான் இப்படி கருதுகிறேன். எனக்கு தரப்பட்ட தலைப்பை நான் இப்படி எடுத்துக்கொள்கிறேன். எல்லாரையும் அரவணைக்கிறாங்க ரசூலுல்லாஹ். யாரை யாரை மற்றவர்களெல்லாம் அரவணைக்க தயங்குவார்களோ அவர்களையும் பெருமானார் அரவணைத்தார்கள். யாரை அரவணைக்கிறதுக்கு தயங்குவாங்க அப்படின்னு சொன்னா, யார் பொருளாதாரத்திலே வளம் குன்றியவர்களாக இருக்கிறார்களோ, இவங்க நெருக்கமான சொந்தமா இருந்தாலும் பக்கத்திலே போக மாட்டாங்க. யாருன்னு கேட்டா நம்ம தெரு, அப்படின்னு சொன்னாலே பெரிய விஷயம். ஒருத்தர்ட்ட பொருளாதாரம் நிறைய இருக்கும், அவர் பெத்தாப்பாவுடைய தங்கச்சிக்கு சம்பந்தத்துல உள்ளவரா இருப்பாரு. அப்படி நான் சொல்றேன்னு எனக்கு புரிஞ்சு சொல்றேன்னு இல்ல, புரியல, சும்மா சொல்றேனா புரியாது. அந்த புரியாத ஒரு உறவு பணத்தின் காரணமாக அவர் எங்க பெரியாப்ப மோவன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அரவணைப்பை உண்டாக்கிறோம். ரசூலுல்லாட்ட இந்த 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 கட்டமே வராது, இந்த மனோபாவமே பெருமானார்ட்ட கிடையாது. பொருளாதாரத்தை அளவுகோலாக வைத்துக் கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரையும் அரவணைத்தார்கள் என்று சரித்திரத்திலே காட்டவே முடியாது. உஸ்மான் ரலியல்லாஹு வச்சிருந்தாங்க. உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஈமான், உஸ்மான் ரலியல்லாஹுடைய உயர்ந்த குணம், அவர்களுடைய தாராளத்தன்மை, இவையெல்லாம் இஸ்லாத்தின் வளர்ச்சிக்கு பயன்பட்டது என்பது வேறு. ஆனால் பணத்திற்காக ரசூலுல்லாஹ் உஸ்மானை கையிலே எடுக்கவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆறாவது நபராக இஸ்லாத்திற்குள்ளே வந்தவர்கள் என்று சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு பற்றி வரலாறு சொல்லும். இதெல்லாம் பெருமானாருடைய பார்வை. அது மாதிரி ஒருவர் பார்ப்பதற்கு லட்சணமாகவே இல்லை. சாக்ரடீஸை பத்தி எழுதுவாங்க, சப்பை மூக்கு, குட்டை உருவம், வட்ட முகம், பார்ப்பதற்கு அவலட்சணமான ஒரு மனிதர். ஆனால் அந்த சாக்ரடீஸை சுற்றி அவருடைய தத்துவங்களை கேட்பதற்காக இளைஞர் பட்டாளம் சுற்றி நிற்கும். ஏதென்ஸ் நகரத்து இளைஞர்களே ஓடி வாருங்கள், இதோ சாக்ரடீஸ் அழைக்கிறேன். அந்த தத்துவத்தை போதித்த தலைவனின் பக்கம் தொண்டர்கள் திரண்டு நின்றார்கள். ஆனால் ஒரு சாதாரண தொண்டன், பார்ப்பதற்கு அவலட்சணமானவன், இவனை சேர்த்துக் கொள்வதற்கு தலைவர்களே தயங்குவார்கள். ஆனால் தாகா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே இந்த தராதரம் கிடையாது, இந்த வேறுபாடு கிடையாது. தன்னுடைய தோழர்களை பொருளாதாரத்தை அளவுகோலாக வைத்து பார்க்கவில்லை என்று சொன்னேன். உடல் அழகை, உடல் அமைப்பை அளவுகோலாக வைத்து தன்னுடைய தோழர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்ந்தெடுக்கவில்லை. அது ஒண்ணு கம்பெனிக்கு ஆள் எடுக்கிற விஷயம் கிடையாது. இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் என்று எந்த கல்வியிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா கலிமாவின் வெளிச்சத்தை தருகிறானோ அந்த கல்வை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இன்னும் சொல்ல போனால் அந்த மனிதரை எந்த உயரத்திலும் ஏற்றி பார்க்க எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தயங்கியதே இல்லை என்பதற்கு சரித்திரத்திலே நூறாயிரம் சாட்சிகள் உண்டு, சான்றுகள் உண்டு.
இப்ப நான் சொன்னது லேசா முன்னுரை தான், ரெண்டு தான் சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டுக்குள்ள ஒரு சில வரலாறுகளை நான் சுருக்கமா நினைவுபடுத்திக் கொள்கிறேன். யாரெல்லாம் இருந்தார்கள் இந்த பட்டியலுக்குள்ளே? சுஹைப் இருந்தார், யாசிர் இருந்தார், பிலால் இருந்தார் இந்த பட்டியலுக்குள்ளே. இவர்களெல்லாம் எங்கிருந்து வந்தார்கள்? குடும்பத்திற்குள்ளே ஜெயித் என்று ஒருவர் இருந்தார். யாரும் பொருளாதார பின்னணி உள்ளவர்கள் அல்ல. பிலால் ரலியல்லாஹு நமக்கெல்லாம் தெரியும் அவர்களின் தோற்றம். அவ்வளவு சீக்கிரத்தில் யாரும் நெருக்கி வைப்பதற்கு யோசிக்கக்கூடிய அளவிற்குள்ள கருப்பு நிறத்த அடிமை. பெருமானாரை அண்டி அவர் வாழ்ந்தார் என்பது சரித்திரம். இப்படி பார்க்கிறோம் வரலாற்றுல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த அவையிலே அவர்களால் அரவணைக்கப்பட்ட தோழர்களில் நான் சொன்ன இந்த தன்மையில் உள்ளவங்க நிறைய இருந்தாங்க. ஒரு சஹாபியுடைய வரலாறு, அவரை பற்றி வரலாற்றில் எழுதுவார்கள். ஃபிராஷுஹு அத்துராப் விசாதத்துஹு எதுஹு, இப்படி தொடர்ந்து போகும். அவருடைய படுக்கை விரிப்பு மண் தரை, அவருக்கான தலையின் அணை தலையணை அவருடைய கை, பைத்துஹு அல் மஸ்ஜித், அவருடைய வீடு மதீனா பள்ளிவாசல் தான் என்று ஒரு சஹாபியுடைய வரலாற்றில் எழுதப்படும். இவரை கண்டுகொள்ள நாதி இல்லை. ஏழை சஹாபி, ஏறெடுத்து பார்க்க முடியாத அளவிற்கு அவருடைய தோற்றம். புரியறதுக்காக சொல்ற ஒரு சஹாபியினுடைய உருவத்தை இந்த வார்த்தை கொண்டு சொல்வதற்கு நான் கொஞ்சம் கூசுகிறேன். இப்படி சொன்னால்தான் அந்த சஹாபிக்கு பெருமானார் கொடுத்த மகிமை புரியும் என்பதற்காக சொல்லுகிறேன். பார்ப்பதற்கு அவலட்சணமான தோற்றம் கொண்டவர். இவரு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறார். யா ரசூலல்லாஹ், எனக்கு கல்யாணம் முடிக்கணும், யாரும் பெண் தர மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மதீனாவிலே உள்ள ஒரு அன்சாரியினுடைய, மதீனாவிலே உள்ள ஒரு அன்சாரியினுடைய வீட்டை அடையாளம் சொல்லி அவர்கிட்ட போய் நீங்க பெண் கேளுங்கன்னு சொல்றாங்க.
இந்த சஹாபி பெருமானாருடைய அணுக்கம் பெற்ற இந்த மனிதர் அங்க போறார். அந்த வீட்டில் அவருக்கு வரவேற்பு இல்லைங்கிறத விட அவருடைய தோற்றத்தையும் அவருடைய ஏழ்மையையும் சொல்லி அவர் பரிகசிக்கப்படுகிறார் என்று வரலாறு நீண்டு போகுது. கணவனும் மனைவியும் இவருக்கு பெண் கொடுக்க தயங்கிய நேரத்தில் அவர்களுடைய மகள் பெருமானார் அனுப்பி வைத்த தோழர் என்பதால் அவர் எப்படியும் இருக்கட்டும், யாராகவும் இருக்கட்டும், அவர் தோற்றத்தில் எப்படி இருக்கட்டும், பொருளாதாரத்தில் அவர் யாராகவும் இருக்கட்டும், அவருக்கு கழுத்தை நீட்டி மனைவியாக வாழ்க்கைப்படுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். ஏனென்றால் இந்த மனிதரை அனுப்பியது அல்லாஹுடைய தூதர், நான் வாழ்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று அந்த பெண் சொன்னதாக வரலாற்றில் வருகிறது. இந்த சஹாபி ஜுலைபீப் என்கின்ற ஒரு சஹாபி, அவர்தான் நான் சொன்ன இந்த சிஃபத்துகளுக்கெல்லாம் சொந்தக்காரர். அவர் பார்க்க அவர் அவ்வளவு அசிங்கமா இருப்பார். அவரை பார்த்தா யாரும் பக்கத்துல பக்கத்துல நண்பரா வைக்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. நட்புக்கு பணம் ஒரு காரணம் என்றால் பல நேரங்களில், சில நேரங்களில் நட்பு வட்டாரத்துல அதிகமான கூட்டம் யாருக்கு பக்கத்துல இருக்கும்னா டெய்லி டீ வாங்கி கொடுக்கிற கோசியோட கூட்டம் இருக்கும். அதுலயும் டீலக்ஸ்ல கோழியாப்பம் வாங்கி கொடுக்கிற ஆளா இருந்துச்சுன்னா கூட்டம் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். அது கொஞ்சம் காமெடியா பேசுவாரு. ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கங்க, கல்புக்குள்ளே நின்று எவன் பேசவில்லை அவன் யாராக இருந்தாலும் அவன் நல்ல நண்பன் அல்லன்னு விளங்கிக்கங்க. நீங்க நான் தத்துவம் சொல்லிட்டு தாண்டி போயிடுறேன், இதை நல்ல மனசுல வச்சுக்கோங்க. இந்த ஊர் பலரையும் பலர் அப்படி பார்த்திருக்கிறார்கள். ஹைர். ஜுலைபீப் பெருமானாருடைய நெஞ்சத்திலே இடம் பெற்றவர். இந்த ஜுலைபீப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் யாரும் திரும்பி பார்ப்பதற்கு விரும்பாத இந்த மனிதரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் கல்வியிலே இடம் கொடுத்து அவரை வைத்தார்கள். ஒரு கடத்துல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் ஒரு போருக்கு செல்கின்றீர்கள், இந்த போரிலே கதல்த சபாத்தன் 7 பேரை நீங்கள் கொலை செய்வீர்கள், சும்மா குத்தில்த்து நீங்களும் அங்கே ஷஹீதாக்கப்படுவீர்கள் என்று சொல்லிட்டு, அந்த மின்னி அனமின்க, அந்த மின்னி அனமின்க, அந்த மின்னி அனமின்க.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஜுலைபீப் அவர்களே, நீங்கள் என்னில் உள்ளவர்கள், நான் உங்களில் உள்ளவன். இதுதான் பெருமானார். இந்த ஜுலைபீப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கின்ற அந்த பைகம்பர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பாசறையில் இவர்களும் ஒரு அங்கம். அரவணைப்பதற்கு அகிலமே யோசித்தவர்களை எல்லாம் அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் அவையிலே இடம் கொடுத்தார்கள் என்பதற்கு நான் சொன்ன பல நூறு சான்றுகளில் ஜுலைபீபும் ஒருவர் என்று சரித்திரம் சொல்லுகிறது. எப்படி சொல்லுகிறார்கள்? அந்த மின்னி அன மின்க. சாதாரணமான வார்த்தை இல்லை. இந்த அரபி வார்த்தை உலமாக்கள் அதனுடைய அர்த்தத்தை புரிஞ்சுக்கிடுவாங்க. என்ன அர்த்தம்? நான் உன்னில் உள்ளவன், நீ என்னில் உள்ளவர், நம்ம ரெண்டு பேரும் ஈருடல் ஓர் உயிர், இரண்டர கலந்தவர்கள் என்று ஒரு அவலட்சணமான ஒரு மனிதனை பார்த்து சொல்ல வேண்டும் என்றால் அகப்பார்வை உள்ள பெருமானாரை தவிர வேறு யாராலும் சொல்ல முடியாது. அப்படியெல்லாம் பேசுறதுக்கு உலகத்துல யாருக்கும் தைரியம் வராது, யாருக்கும் மனம் வராது. அதுதான் பெருமானார். அரவணைப்பதற்கு அவருடைய அவையிலே அத்தனை பேர் இருந்தார்கள். அப்படி சிலரை நீங்கள் துரத்தி விட்டால்தான் உங்கள் சபைக்கு நாங்கள் வருவோம் என்று தலைவர்களெல்லாம் கோரிக்கை வைத்த நேரத்தில் ஒருவேளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வையிலோ உடல் அசைவிலோ உடல் மொழியிலோ அப்படி லேசா அந்த வார்த்தைக்கு செவிசாச்ச மாதிரி அவங்களுக்கு புரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் வசனத்தை இறக்கணும். ஒலா ததுருதுல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல்லஷி யுரீதுன வஜ்ஹல்லா. காலையும் மாலையும் அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டு அல்லாஹ்வுடைய திருப்தி மட்டுமே தங்களுக்கு போதும் என்று நபியே உங்களை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்களே, இவங்களை இவனெல்லாம் சொல்றானு சொல்லி துரத்தி விட்டுறாதீங்கன்னு சொல்லி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்றான். அப்படி ஒரு வசனத்திலே அப்படி நீங்க துரத்தி விட்டீங்கன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்க ஜாஹில் ஆயிருவீங்கன்னு சொல்றான். ஜாஹிலுங்கிற வார்த்தை சாதாரணமான வார்த்தை இல்லை. அல்லாஹு ஜல்லஷானு தஆலா பெருமானாரை சொல்லுகிறான். அப்ப யாரை அரவணைக்கணும்? அபூஜஹல் கூட்டம் வருகிறது, அபூ சுஃபியான் வருகிறார், உத்துபா வருகிறார், ஷைபா வருகிறார், வலீத் வருகிறார், உமையா வருகிறார், உபை இப்னு கலஃப் வருகிறார். மக்காவின் டாப் மோஸ்ட் லீடர்ஸ் நாங்க வருகிறோம், இவர்களை துரத்தி விடுங்கள். எல்லோரும் தலைவர்கள், எல்லோரும் மக்காவினுடைய பணக்கார குடும்பத்தை சார்ந்தவர்கள். இவங்களை வச்சு பேசுறதா அவங்கள வச்சு பேசுறதா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊடுருவி பார்த்தது அந்த கல்வைத்தான் பார்த்தார்கள். அல்லாஹ் அப்படி பார்க்க வைத்தான். இந்த கல்புகளுக்குள்ளே பெருமை விளையாடி கொண்டிருக்கிறது, இந்த கல்புகளுக்குள்ளே பெருமிதமும் குலப்பெருமையும் நின்று கொண்டிருக்கிறது. இவர்களிடத்திலே பேசுவதை விட உங்களுடைய சரணாகதி அடைந்து உங்களுடைய சன்னிதானத்தில் இருக்கின்றார்களே, இவர்களை துரத்தி விட்டு விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொன்னானே, அந்த வார்த்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் காலம் முழுவதும் காப்பாற்றப்பட்டது. அதனாலதான் அத்தனை பேர் ரசூலுல்லாஹ்வுடைய சபையில் இருந்தாங்க. இங்க ஹந்தக் போர்னு ஒரு போர் நமக்கெல்லாம் தெரியும். எதிரிகள் 24,000 பேருன்னு சில வரலாற்றில் எழுதுறாங்க. நம்ம வெறும் 3000 பேர், 8 மடங்கு அதிகம். பத்ர்ல நம்ம 313, அங்க 1000. உஹதுல நம்ம 750 பேர், அங்க 3000. பத்ர் போர் ஹிஜ்ரி 2ல நடக்குது, உஹது போர் ஹிஜ்ரி 3ல நடக்குது, கந்தக் போர் ஹிஜ்ரி 5ல நடக்குது. நம்ம 3000, அவங்க 24,000. எல்லாரும் சேர்த்து கூட்டு வந்திருக்கிறாங்க. மக்காவை மதீனாவை சுற்றி வாழ்கின்ற குறைஷிகள் அல்லாத காஃபியர்கள், முஷ்ரிக்கீன்கள், யூதர்கள் எல்லாரும் அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. எப்படி சண்டை போடுறது நமக்கெல்லாம் தெரியும் அந்த வரலாறு. நேருக்கு நேர் நின்று சமர் செய்வது அது சரித்திரத்திலே சரியாக இருக்காது என்பதால் அங்கே ஒரு யோசனை சொல்லப்படுகிறது. அந்த யோசனை சொல்பவர் சல்மானுல் ஃபார்சி என்று வருகிறது. சல்மானுல் ஃபார்சி ரலியல்லாஹு நம்ம உஹது போர்க்களத்தை, உஹது மலையை நம்முடைய பின் அரணாக வைத்துக் கொண்டு முன்பகுதியிலே 10 அடி ஆழம் 10 அடி அகலம் கொண்ட குழியை நாம் தோண்டுவோம் என்று அவர்கள் பெருமானாரிடத்தில் யோசனை சொல்லும் பொழுது அந்த யோசனையை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்று தெரிந்தவுடன் சல்மானுன் மின்னா என்று சஹாபிகள் எல்லாம் சொன்னார்கள். சல்மான் எங்களை சார்ந்தவர் என்று சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சல்மானும் மின்னா சல்மானும் மின் அஹ்லில் பைத்துன்னு சொன்னாங்க. சல்மான் எங்களை சார்ந்தவர், எங்கள் குடும்பத்திலே ஒருவர் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹ். யார் அவரு? பாரசீக நாட்டில் நெருப்பு வணங்கிக்கு மகனாக பிறந்தவர். உண்மையை தேடி சுற்றினார். அது கிறிஸ்தவ மார்க்கத்தில் இருப்பதாக ஒரு பாதிரியை வைத்து புரிந்து கொண்டார். அங்கும் அவருக்கு தயக்கம் இருந்தது, அங்கும் அவருக்கு சந்தேகம் இருந்தது. நிறைவிலே பெருமானாரை காணக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் வழங்கினான். அவர் ஹக்குக்கு வந்தார். ரசூலுல்லாஹ் சொல்கின்ற வார்த்தையை பல இடங்களிலே உலமாக்கள் சொல்லியிருப்பார்கள். லவ் கானல் ஹக்கு இந்த சுரையா, சத்தியம் என்பது சுரையா என்கின்ற நட்சத்திரம் இருக்கும் இடத்தில் இருந்தாலும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சல்மானுல் ஃபார்சியை பார்த்து இந்த வார்த்தையை சொல்வார்கள். ஏனென்றால் அவர் நெருப்பு வணங்கி கூட்டத்தில் இருந்தார், சத்தியத்தை தேடினார். அவர் என்ன நினைச்சாருன்னா, என் தகப்பன் தான் இந்த ஊருக்கு தேவையான இந்த சாமியாகிய நெருப்பை தினமும் மூட்டுகிறார். அவர் வெளியில போயிட்டா என்ன வச்சு எரிக்க சொல்றாரு, அணைந்து போகின்ற இந்த பொருள் எப்படி ஆண்டவனாக இருக்க முடியும் நினைச்சார். சத்தியத்தை அவர் தேடினார். அது கடைசியிலே சர்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையிலே கிடைத்தது. அவர் ஒரு யோசனை சொன்னார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சத்தியம் சுரையா நட்சத்திரம் இருக்கும் இடத்தில் இருந்தாலும் லவஜதஹு, இந்த மனிதர் அங்கு சென்றாவது அதை பெற்றிருப்பார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாரசீக நாட்டிலிருந்து இங்கே அரபுலகத்துக்கு வந்து அண்டல் பெருமானாருடைய அவையிலே இன்றைக்கு நீக்கமர நிறைந்து இருக்கக்கூடிய சல்மானை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை.
இந்த இடத்துல எனக்கு வரலாறு ரொம்ப முக்கியம் இல்லை, அந்த வரலாற்றிலே பயன்படுத்துகின்ற வார்த்தைகள் தான் என்னுடைய தலைப்புக்கு சான்றாக நான் எடுத்துக்கொள்கிறேன். வரலாறுகள் நம்ம கேள்விப்பட்டிருக்கலாம். ஜுலைபீபை சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் அந்த மின்னின்னு சொன்னாங்க. சல்மானை சொல்லும் பொழுது சல்மானு மின் அகலில் பைத்தின்னு சொன்னாங்க. அங்கே ஒரு அவலட்சணமான ஒரு தோற்றமுள்ள ஒருவரை என்னை சார்ந்தவர் என்று சொன்னார்கள். இங்கே எங்கிருந்தோ வந்த ஒரு மனிதரை என் குடும்பத்தில் உள்ளவர் என்று சொன்னார்கள் என்றால் நம்ம அவ்வளவு சீக்கிரத்தை சேர்த்துருவோமா? நம்ம குடும்பத்தில் ஒரு ஆளை நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி எத்தனை நிபந்தனை வச்சிருப்போம். நம்ம சேர்க்கிறதா இருந்தா ஒன்னே ஒன்று வச்சிருப்போம். கல்யாண வீட்டுல அப்படி இருக்கிறவங்கள்ட்ட நான் 700 களம் வச்சேன்னு சொல்றதா இருந்தா கொஞ்சம் லேசா பழகினவன் வந்தவன் போனவனுக்கெல்லாம் சோறு வச்சாதான் அது ஒரு 700 களமா மாறும். அப்படியே அவருக்கு இவருக்கெல்லாம் சொல்லிட்டு அது ஒரு 300 களம் 700 களமா மாறிடும். மற்ற நேரங்களில் இவர் யார், இவருக்கும் எனக்குமான நெருக்கம் என்ன என்று யோசிக்க வைக்கக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியிலே அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கிருந்தோ வந்தவர்களை எல்லாம் தன்னோடு இணைத்துக் கொண்டார்களே, இதுதான் பெருமானார். இதுதான் பெருமானார். இருத்துனாங்க அத்தனை பேரும் தன்னோடு. எந்த அளவுக்கு தன் வீட்டிலே அடிமையாக இருந்த ஜெயித் என்கின்ற ஒரு இளைஞர், அவரை ரசூலுல்லாஹ் அரவணைத்த விதத்தில் மக்காவை சார்ந்தவர்கள், அவருடைய தகப்பனார் பேர் ஆரிசா, நமக்கெல்லாம் தெரியும். இடையில பெருமானாருடைய குடும்பத்தில் அவர் அப்படி ஒரு ஆள் ஆயிட்டாரு. என்ன சொன்னாங்க? ஜெயித் இப்னு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மதுடைய மகன் ஜெயித் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஆயிடுச்சு. அவர் அல்லாஹ் சொன்னா, எந்த ஆண்மகனையும் பெறாத பிள்ளையை நம்முடைய பிள்ளையாக நீங்கள் கருதக்கூடாது, தத்து பிள்ளைகள் வளர்ப்பு சொந்த பிள்ளைகளாக மாற முடியாது என்கின்ற வசனத்தின் அடிப்படையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இனிமேல் ஜெயிதை நீங்கள் அவருடைய தந்தை பெயரை சொல்லியே அழையுங்கள், ஜெயித் இப்னு ஹாரிசா என்று அழையுங்கள், இனிமேல் ஜெயித் இப்னு முஹம்மது என்று சொல்லாதீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் சொன்னாங்கன்னா அல்லாஹ்வுடைய வசனம் வந்தது. இங்க நான் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருவது, அந்த ஊரை சார்ந்தவர்கள் சுற்றிலும் உள்ளவர்கள் எல்லாம் பெருமானாரின் பிள்ளை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு ஏழை பிள்ளையை, ஒரு அனாதையை, ஒரு அடிமையை பெருமானார் அரவணை தந்த விதம் இவருடைய பிள்ளை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அப்படி வச்சாங்க ரசூலுல்லாஹ். ஒரு அடிமையை அரவணைக்க ரசூலுல்லாஹ்க்கு மனம் வருகிறது. எங்கிருந்தோ வந்த ஒரு மனிதரை என் குடும்பத்தை சார்ந்தவர் என்று சொல்வதற்கு பெருமானாருக்கு மனம் வருகிறது. இதை தன்னுடைய தோழர்களிடத்திலே பெருமானார் புகுத்துறாங்க. இந்த உணர்வை உங்கள் உள்ளத்திலும் வர வேண்டும், தன்னுடைய தோழருடைய உள்ளத்திலும் வர வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கிடையிலே பூத்துறாங்க. அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர்ல மட்டும் 2 பாங்கு, ஒரு பாங்கு தஹஜ்ஜத்திற்கு சொல்லப்படுகிறது, இன்னொரு பாங்கு ஃபஜ்ருக்கு சொல்லப்படுகிறது. ஒன்றிலே பிலால் என்றால் இன்னொன்றிலே பார்வை தெரியாத அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள்.
அவர் ஒரு டிசபிள்டு பெர்சன், அவர் ஒரு என்ன சொல்றது ஊனமுற்ற ஒரு மனிதர், ஒரு வகையிலே உடல் குறை உள்ள ஒரு மனிதர். அந்த மனிதரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்ந்த காரியத்துக்கு பயன்படுத்தினாங்க. அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை, பிலால் ரலியல்லாஹு என்கின்ற அபிசீனியாவினுடைய அந்த அடிமையை உயர்ந்த பாங்கொலிக்கு ரசூலுல்லாஹ் பயன்படுத்தினார்கள் என்றால், பெருமானாரை தவிர இந்த மனப்பான்மையை உலகத்தில் வேறு எந்த தலைவற்றையும் பார்க்க முடியாது. எல்லா தலைவர்களுக்கும் தொண்டர்கள் இருந்தாங்க. நம்ம வரலாற்றுல அரசியல்ல நிறைய தலைவர்களை கேள்விப்பட்டிருக்கோம், அவங்க வரலாற்றிலையும் பார்ப்போம். ஆனால் ஒரு கட்டத்துல அந்த தொண்டரால் தனக்கு பயன் இல்லை என்று தெரிந்தால் அல்லது வேண்டாம் நினைச்சாங்கன்னா தொண்டர்களை கழட்டி விடுறதுக்கு தலைவர்களுக்கும் தெரியும், தலைவரை விட்டு கலண்டுட்டு வேற இடத்துக்கு போறதுக்கு தொண்டர்களுக்கும் தெரியும். அந்த தந்திரம் தெரியாத ஒரே சபை, அந்த தந்திரம் தெரியாத ஒரே அவை என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அவை மட்டும்தான். அவர் சொன்னார் பாருங்க, உமையருடைய செய்தியை சொன்னாரா இல்லையா? சஃப்வான்ட மக்கால பேசுனத பெருமானார் எல்லாருக்கும் மத்தியில சொன்னாங்களா இல்லையா? உமைரு அப்படியே அரண்டு போயிட்டாரு அப்படிங்கிற வரலாறு சொல்லி காட்டினாரு. இதான் பெருமானார். அப்படி ரசூலுல்லாஹ் அப்படி என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா, வந்தவரை தன்னுடைய செயல்பாடுகளால தன்னுடைய சொற்களால அப்படி புரள வச்சிருவாங்க. ரசூலுல்லாஹ் மனதிலே மாற்றத்தை உண்டாக்கிடுவாங்க. அப்படி யாரும் ரசூலுல்லாஹ் என்னை வந்து வெறுக்க மாட்டாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சில பேரை வெறுத்தாங்க ரசூலுல்லாஹ். யாரை வெறுத்தாங்க? மூத்தா தபூக் யுத்தத்துக்கு ஒரு 3 சஹாபி வராம இருந்தாங்க. அவங்களோட தொடர்பு கொள்ளாதீங்கன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். அது எதுக்கு? தனக்கு பணம் தரலங்கிறதுக்காக இல்லை, தனக்கு ஹெல்ப் பண்ணலங்கிறதுக்காக இல்லை. மார்க்க போருக்கு அழைக்கப்பட்ட நேரத்தில் எல்லோரும் வந்த நேரத்தில் ஏதோ சிறிய சிறிய காரணங்களை வைத்துக் கொண்டு இந்த 3 பேரும் வரல. Ka'b ibn Malik, Hilal ibn Umayya, Murarah ibn Rabia என்கின்ற மூவர். இந்த 3 பேரை ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய உத்தரவு வர்ற வரையிலும் நீங்கள் அவர்களோடு தொடர்பு கொள்ளாதீங்கன்னு சொன்னாங்க. வால சலாசத்தில் லதீன குல்லிஃபு ஹத்தா இதா லாக்கத் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா சூரா தௌபாவோட ஒரு ஆயத்தை இறக்கினா, அந்த ஆயத்து இறங்கியதற்கு பிறகு இவர்கள் மன்னிக்கப்பட்டார்கள் தெரிஞ்ச பிறகு எல்லாரும் பேசினாங்க. இவர்களை ரசூலுல்லாஹ் விலக்கி வைத்ததற்கான காரணம் ஒரு மிகப்பெரிய இக்கட்டான கட்டத்துல அவர்கள் கலந்து கொள்ளவில்லை என்பதால். இப்படி சில வரலாறு வரும். மற்றபடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவையில எல்லாரும் இருந்தாங்க. யாரெல்லாம் இருந்தாங்க? அம்மா ரலியல்லாஹு வந்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க, ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க, உங்களை திட்ட சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்னை திட்டினால் அம்மாரே உன்னுடைய நோவினை குறையும் என்றால் நீ திட்டிக் கொள்ளலாம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அங்கதாங்க நிக்கிறாங்க ரசூலுல்லாஹ். மற்ற தலைவர்களை விட தாண்டி நிற்கக்கூடிய இடம் பெருமானாருக்கு அங்குதான் வருகிறது. உலகத்தில் எத்தனையோ பேரை பார்க்கிறோம். தலைவன் அசந்து போனா உள்ளே நுழைவதற்கு அடுத்த தொண்டன் தயாரா இருக்கிறான். காலை பிடிச்சும் பதவி வாங்குறவன் இருக்கிறான், வாழை பிடிச்சும் பதவி வாங்கினவன் இருக்கிறான். காலை பிடிச்சி பதவி வாங்கினவங்களை பத்தி நான் இப்ப சொல்ல முடியாது. வாழை பிடிச்சி பதவி வாங்கின உண்டு. ஜூலியஸ் சீசர் அசந்து போன நேரத்தில், ரோமாபுரி சக்கரவர்த்தி அசந்து போன நேரத்தில் அவனுடைய தொண்டனாக நின்ற அகஸ்டஸ் சீசர் அங்கே ரோமாபுரி சக்கரவர்த்தியாக மாறினான் என்பது ரோமாபுரி சரித்திரம். தலைவன் அசந்து போனான காப்பாத்தணுமே நினைக்கல, அவன் அசந்து போனா பதவி தனக்கு நினைச்ச தொண்டர்கள் உலகத்திலே உண்டு. தொண்டன் அசந்து போனால் நாம ஜாமுன் இருக்கலாம் நினைத்த தலைவர்கள் உண்டு. அப்படி அல்ல, இங்க அப்படி இல்லை. ரசூலுல்லாஹ்வுடைய தொண்டர்களும் பெருமானாரும் எப்படிப்பட்டவர்கள்? 1,24,000 பேரை நிக்க வச்சாங்க ரசூலுல்லாஹ். எப்படி சொன்னாங்க கடைசியில? சுஹாபி கண்ணுஜூம், எல்லாரையும் ஒரே மாதிரி சொன்னாங்க. என் தோழர்கள் எல்லாம் விண்ணிலே மின்கின்ற நட்சத்திரங்கள். ரசூலுல்லாஹ்வோட அரவணைப்பு எப்படி இருக்கு பாருங்க. அதுல அபூபக்கர் சித்திக்கு வர்றாங்க. நேற்று தான் இஸ்லாத்திற்கு வந்தார் ஒருவர், போர்க்களத்திற்குள்ளே வந்தார், அவர் ஷஹீதானார். ஒரு நாள் இருந்திருப்பார். இன்னொரு சஹாபியை பற்றி வருகிறது, அந்த களத்தில் நின்று சண்டையிட்டார். இங்க வந்து கேட்டார், ரொம்ப நாளா எவ்வளவு கூட வர்றோம், வயலு பூரா மோசமான ஆட்களா இருக்கான், ஜெயிக்கிற மாதிரியும் தெரியல, அக்கு இருக்கிற மாதிரியும் தெரியல, நான் என்ன செய்யணும்னு கேட்டவொடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அஷாத் அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷாத் அன்னக ரசூலுல்லாஹ்னு என்ன சொல்லுங்க. சொன்னாரு, இஸ்லாத்துக்கு வந்தாரு. இங்க இருந்துட்டு அங்க சண்டை போடுங்கன்னாங்க, சண்டை போட்டாரு, ஷஹீத் ஆயிட்டார். ஒரு தொழுகை தொடரல, ஒரு நோன்பு வைக்கல, ஒரு நஃபில் தொடரல, ஒரு திக்ரு சொல்லல, ஒரு அவுராது சொல்லல, ஒரு ஆயத்து குர்ஆன் ஓதல, ஒன்னும் செய்யல. கலிமா சொன்னாரு, களத்துல ஷஹீதாக்கப்பட்டார். இவரும் அசுஹாபி கண்ணுஜும் தான். அதான் பெருமானார் எப்படிப்பட்ட வார்த்தையை முடிக்கிறாங்க பாருங்க. சொல்லி முடிப்பதற்குரிய வார்த்தைகள் எப்படி வித்தியாசப்படுத்தி சொல்லவில்லை. இப்படி சொன்னாங்க, அது அந்த சஹாபிகளுடைய தியாகத்துக்காண்டி அபூபக்கரும் ஃபில் ஜன்னா, உமருன் ஃபில் ஜன்னா, உஸ்மானுன் ஃபில் ஜன்னா என்று குறிப்பிட்டு சொன்னார்கள். ஆனால் எல்லாரையும் ஒரே வார்த்தையில, எல்லாரையும் ஒரே பட்டியலில் சொல்லி முடிக்கிறாங்க பாருங்க ரசூலுல்லாஹ். எத்தனை பேர் அவர்கள் மரணிக்கும் போது எத்தனை தோழர்கள் ஹயாத்தா இருந்தாங்களோ, எத்தனை பேர் அவங்களுக்கு முன்னாடி மரணிச்சாங்களோ, எல்லாருமே அசுஹாபி, என் தோழர்கள். ஏன்னா பெருமானாரை பார்த்து ஈமான் கொண்டவர்கள் மட்டும்தான் சஹாபிகள். நல்ல விளங்கிக்கணும். சுகுபத்து அப்படிங்கிற வார்த்தைக்கு, சஹாபிங்கிற வார்த்தைக்கு அரபியில டெபினேஷன் எழுதும் பொழுது ரெண்டு எழுதுவாங்க. பெருமானாரை பார்த்திருக்க வேண்டும், ஈமான் கொண்டிருக்க வேண்டும். அபூஜஹல் பெருமானாரை பார்த்தான், ஈமான் கொள்ளவில்லை, அதனால அவன் சஹாபி இல்லை. உவைசுல் கர்ணி பெருமானாரை ஈமான் கொண்டார், பெருமானாருடைய காலத்திலேயே பார்க்க முயற்சித்தார், வாய்ப்பு கிடைக்கவில்லை, அவர் தாபி தானே தவிர சஹாபி இல்லை. உவைசுல் கர்ணி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, அவரை பார்த்தா எனக்கு துவா செய்ய சொல்லுங்கன்னு சொன்னாங்க. எந்த உமரு? எனக்கு பிறகு நபி என்று வந்தால் அதில் உமர் வரலாம் என்று சொன்னார்களே, அந்த உமர்ட்ட உவைசுல் கர்ணியை பார்த்தா துவா செய்யுங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உவைசுல் கர்ணி பெரிய ஆளு. ஆனா அவர் சஹாபி கிடையாது. சஹாபி அந்த வார்த்தைக்கு யாரெல்லாம் சொந்தக்காரர்கள்? அபூபக்கர் சித்திக். அவங்க யாரு? அஃதலுல் பஷரி பாதல் அன்பியாயி அபூபக்கர் என்று இஸ்லாமிய கொள்கை நூல்களிலே, குறிப்பாக எங்களுக்கு மதரசாக்களிலே ஓதி கொடுக்கப்படுகின்ற ஷரஹ் அகாயித் நசவி போன்ற கிதாபுகளிலே மனித இனத்தில் நபிமார்களுக்கு அடுத்து முதல் தரத்திலே உள்ள மனிதர் அபூபக்கர் சித்திக் என்று சொன்னார்களே, அந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அஸ்ஹாபி கன்னுஜூம். இங்கே ஒரு மனிதர் இப்போதானே உள்ளே வந்தார், அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார், ஷஹீதானார், தொழவில்லை, நோன்பு வைக்கவில்லை, திக்ர் சொல்லவில்லை, அவுராது சொல்லவில்லை, திலாவத்துல் குர்ஆன் ஓதவில்லை, எதுவும் செய்யவில்லை. அவரும் சஹாபி, அவரும் சஹாபி. ரசூலுல்லாஹ் இந்த பட்டியலை கொண்ட வார்த்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களுக்கு இடையிலே அவரவருடைய தியாகத்துக்கு தக்க வித்தியாசங்களை சொன்னாலும் கூட எல்லோரும் என் தோழர்கள். ஹிதாயத்து விஷயத்துல, பின்பற்றுகின்ற விஷயத்துல, அந்தஸ்துல வித்தியாசம் உண்டு. அபூபக்கருக்கு ஒரு அந்தஸ்து, உமர் ரலியல்லாஹுக்கு ஒரு அந்தஸ்து, உஸ்மானுக்கு ஒரு அந்தஸ்து, அலிக்கு ஒரு அந்தஸ்து, ஹம்சாவுக்கு ஒரு அந்தஸ்து, எல்லாருக்கும் ஒரு அந்தஸ்து தனித்தனியா இருந்துச்சு. அது வேற. இங்க ரசூலுல்லாஹ் சொல்றது அது தியாகங்களை பொறுத்தும் அவர்களை பொறுத்தும் அந்த அந்தஸ்து. ஆனால் சஹாபி என்றால் எல்லோரும் ஒன்றுதான் என்று சொல்வதற்கு மனம் வர வேண்டும் அல்லவா? எப்படி இருக்கும்? ஒருத்தர்ட்ட போய் கேட்கிறோம், உங்க பிள்ளையில யாருங்க நல்ல பையன்? என் பிள்ளை எல்லாரும் நல்ல பையன் தான், அவன் ரொம்ப சேட்டை பண்றான், நாம இப்ப பண்ணுவான், பின்னாடி சரியாயிருவான், நான் பண்ணலையா நீங்க பண்ணலையா, இல்ல வாய்க்கால ஒரே குதிக்கிறான், வாய்க்காலா இருந்தா குதிக்கத்தானே செய்யணும், அதுதானே வாய்க்காலு, தவுண்டு போறதுக்கா வாய்க்கால் வச்சிருக்குது, வாய்க்கால்லாம் மேல இருந்து கீழே குதிக்கணும். கயிறு. அனைவரையும் அரவணைத்த அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோரையும் ஒரே தராசு தட்டிலே நிறுத்தினார்கள். அதுதான் பெருமானார். அந்த பெருமானார் இந்த மனப்பாங்கை பெற்று வாழ அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபை தந்தல் புரிவானாக. மஜ்லிஸ் உலமா தந்ததிலே ஒரு நிமிடம் அதிகமாகிவிட்டதை என்பதையும் சொல்லி நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.